அனைவருக்கும் வணக்கம். அ.க.அபர்ணா, ஐந்தாம் வகுப்பு. முதுமையை போற்றுவோம். அகவையில் மூத்தோரே, பட்டறிவில் முதிர்ந்தோரே, தனையனாக, தலைவனாக, தந்தையாக, தாத்தாவாக இப்படி பல உருவாகி உன்னத இடத்தில் இருக்கும் பாதுகாவலர்கள். உடல் தளர்ந்தாலும் உள்ளம் தளராமல் நடமாடும் இரண்டாம் குழந்தை பருவம். முதியோர் இருக்கும் வீட்டில் அறிவுரைகளுக்கும் அரவணைப்புகளுக்கும் பஞ்சம் இல்லை. சுருங்கிய கண்களில் மிளிரும் புன்னகை, பற்கள் இல்லா வாயில் புன்சிரிப்பு, மெலிந்த உடலில் தளர்ந்த நடை, தளர்ந்த உடலில் நரைத்த முடி என்று பெருமை தரும் முதுமையை பற்றி பேச வந்துள்ளேன். ஓரிடத்தில் ஓர் இளைஞன் பேசினால் அங்கே அறிவு வெளிப்படும். ஒரு முதியவர் பேசினால் அங்கே பட்டறிவு ஏற்படும். சான்றோருக்கு ஏற்படக்கூடிய பக்குவமும் பட்டறிவும் இளையோருக்கு அவ்வளவு எளிதில் வாய்க்காது. ஒரு காலகட்டத்தில் நம்மிடையே விளையாட்டுப் பொருளாக இருந்த தலையாட்டி பொம்மைகள் பெரும்பாலும் வயதான தோற்றத்திலேயேதான் இருக்கும். இதற்கு காரணம் தலையாட்டி பொம்மை என்பது பக்குவத்தின் அடையாளம். ஆம், தலையாட்டி பொம்மை என்பது பக்குவத்தின் அடையாளம். இதற்கு ஒரு சான்றாக ஒரு நிகழ்வை கூறுகிறேன், கேளுங்கள். நம் இந்திய சுதந்திர போராட்டம் தீவிரமாக இருந்தபோது காந்தியும் நேருவும் சட்ட மறுப்பு இயக்கத்திற்காக நடைப்பயணம் சென்றார்கள். அங்கு அவர்கள் செல்லும் வழியில் ஒரு சாக்கடை கால்வாய் ஒன்று இருந்தது. காந்தியோ அந்த சாக்கடை கால்வாயின் நடுவே ஒரு கல்லை வைத்து இரண்டே அடியில் தாண்டி விட்டார். ஆனால் நேருவோ சற்று பின்னே சென்று ஓடி வந்து தாண்டினார். மீண்டும் இருவரும் நடக்க ஆரம்பித்தார்கள். நேரு காந்தியிடம், நீங்கள் முன்பு போல இல்லை, வயதாகிவிட்டது, அதனால்தான் என்னை போல தாண்ட முடியவில்லை என்று கேலி செய்தார். ஆனால் காந்தியோ சற்று பொறுமையுடன், நான் இரண்டே அடியில் தாண்டிவிட்டேன், நீ மூன்று அடி பின்னே சென்று ஓடி வந்து தாண்டினாய். ஒரு போராட்ட களத்தில் ஒரு போராளி முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது என்பது உனக்கு தெரியாதா என கேட்டார். முதுமை எவ்வளவு பக்குவப்பட்டது என்பதை நேரு புரிந்து கொண்டார். அறிவு என்பது சான்றாண்மையை உருவாக்கும், பட்டறிவு என்பது சான்றோனாகவே வாழ வைக்கும். பல அனுபவ கல்வியை கற்று சுட்டு பார்த்த நெருப்பை சுடும் என்று நம்மை பாதுகாக்கும் பாதுகாவலர் இளமையின் துடிப்போடு வாழ்கிறவர்கள் சரித்திரம் படிக்கிறார்கள். ஆனால் முதுமையின் பட்டறிவோடு வாழ்கிறவர்கள் சரித்திரமாகிறார்கள்.
முதியவர்கள் ஓர் பட்டறிவு சுரங்கம், அறிவு பெட்டகம், பாசத்தின் இருப்பிடம், நேசத்தின் பிறப்பிடம். சுமைதாங்கி சிறந்த கதை சொல்லிகள், பல அறிவு தகவல்கள் அடங்கிய அறிவு பெட்டகம் என்பதற்கு சான்று பேராசிரியர் சா மாடசாமி அவர்களின் கொட்டுவதா அள்ளுவதா என்ற புத்தகத்தில் சில வரிகள். ஓய்வு பெற்று வீட்டில் வாழ்க்கையை அசை போட்டு அசை போட்டு அவற்றில் நல்ல தகவல்களை எல்லாம் வீட்டின் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு மூத்த தலைமுறைக்கு உண்டு. பேரன் மணிமுகிலனுக்கு ஆறு வயது, பள்ளி செல்கிறார். சரியாக பேச வரவில்லை என்று பெற்றோருக்கு கவலை. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பேரன் பள்ளி சென்ற பிறகு மாலை வீட்டிற்கு வரும் பேரனுக்கு பசியார ஏதாவது தின்பண்டம் செய்வதும் பேரனின் காது குளிர கதை சொல்ல தயாராவதும் அன்றாட செயல். மாலை பேரனுக்கு கழுதை கதை சொல்கிறார் தாத்தா. கதை ஊடாகவே எதிர்காலத்துக்கு தயாராகும் உள செயல்பாட்டை கதையில் மறைத்துச் செல்கிறார். முள்குத்திய கழுதையை காப்பாற்ற வரும் ஓநாயின் தந்திரத்தை கழுதை எப்படி முறியடிக்கிறது என்றும் உதவி செய்த ஓநாய்க்கு மறக்காமல் நன்றி சொல்லும் கழுதையின் பண்பையும் கதை சொல்லிக்கொண்டே நடித்தும் காட்டுகிறார். ஓட்டைப்பல் தெரிய துள்ளி குதிக்கிறான் பேரன். பேரன் மகிழ்ச்சியில் பேரனுக்கு சரியான பேச்சு வரவில்லை என்ற குறையையும் நினைத்து பார்க்கிறார். பேரன் மகிழ்ச்சியில் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் கன்னத்தில் முத்தம் தருகிறான். அன்பை வார்த்தைகளில் வெளிப்படுத்துவதை விட செயலில் காண்பித்து தாத்தாவையும் பாட்டியையும் நிறைத்து விட்டான் பேரன். பேச்சா முக்கியம், இதுதானே முக்கியம் என்கிறார் தாத்தா. எந்த அறிவியல் தயாரிப்புகளும் தந்துவிட முடியாத நம்பிக்கைய எங்க பாட்டி எனக்கு தந்தாங்க. வழுக்க தேங்காய் அரைக்கும் போது ரெண்டு உப்பு கல்லு வச்சு அரைக்கணும்னு சொல்லுற பாட்டி வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தா எப்படி சமாளிக்கணும்னு சேர்த்தே சொல்லி தர்றாங்க. இன்ன இன்ன பலகாரத்தை இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி தர்ற பாட்டி தான் விவகாரம் இல்லாம வீட்டை எப்படி வழி நடத்தணும்னு சேர்த்தே சொல்லி தர்றாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு மண்ணை தொலைச்சிட்டோம், மரத்தை தொலைச்சிட்டோம், பண்டத்தை தொலைச்சிட்டோம், ஏன் பாட்டிகளை கூட தொலைத்து விட்டோம். வயது மூப்பு வருமே அனைவருக்கும். ஆடியோடி அடங்கும் வாழ்வில் மொத்த பட்டறிவின் குவியலாக முதிர்ந்து நிற்கும் இந்த முதுமை மரங்களுக்கு முட்டுக் கொடுங்கள். முதுமை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம், முதுமை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம். முதுமையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.